அடுத்து வந்து ஏழு தலைமுறைகள், அலெக்ஸ் ஹேலியோடது. இந்த புக்கு பத்தி நம்ம சேனல்லேயே ரிவ்யூ நான் போட்டிருக்கேன். ஆஹ் கருப்பர் இனத்தை பத்தி, ஆஹ் அதான் ஆப்பிரிக்க மக்கள் வெள்ளையர்கள் கிட்ட எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த புத்தகம். ஆஹ் இதை பத்தி வீடியோ நான் வந்து சேனல்லே போட்டிருக்கேன். ஸோ அதை பத்தி அவ்வளோ சொல்ல விரும்பல. அடுத்து வந்து குருதி ஆட்டம், வேலராமமூர்த்தி அவர்களோட குருதி ஆட்டம். இது எப்படின்னா வேலாராம் ராமமூர்த்தியோட புத்தகங்கள்லாம் எப்படி இருக்கும்னா, கொஞ்சம் இந்த பகை அதிகமா இருக்கிறது, பழி வாங்குறது, ஆஹ் ஊருக்கு ஊருக்கு சண்டை, ஜாதி சண்டை, பிரச்சனை, ஆஹ் மேல் ஜாதி கீழ் ஜாதி இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கும். இந்த குருதி ஆட்டமும் அதே மாதிரிதான். ஒரு ஆஹ் ஒரு நல்ல ஒரு சமூகத்துல நல்லவங்களா இருக்கிற ஒரு ஒரு கூட்டம் இருப்பாங்க. அவங்கள வந்து மட்டத்தட்டி கீழே தள்ளணும் அப்படிங்கிற மாதிரி வெள்ளைக்காரங்க கிட்ட வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது கூட இருக்கிற மக்களே வந்து கூட இருக்கிறவங்களே வந்து மேல்ஜாதிக்காரங்களா இருக்காங்களே அவங்களே வந்து வெள்ளைக்காரங்களுக்கு வேலை பார்த்து இந்த வெள்ளைக்காரங்களை எதிர்க்கிறதுக்குன்னு ஒரு ஆளுங்க இருக்காங்க. அவங்கள வந்து அவங்க கிட்ட புடிச்சு கொடுத்து துரோகம் பண்ணிடுறாங்க. அந்த துரோகத்துக்கு அந்த அவங்க வந்து கொன்னுடுறாங்க கொன்னுடுறாங்க. அவரோட பையன், அவரோட சிஸ்டர், இவங்க ரெண்டு பேரும் வந்து நாடு கடத்திடுறாங்க. கடைசியா அவங்க வளர்ந்து திருப்பி இந்த ஊருக்கு வந்து இவங்களை பழி வாங்கினாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இதோட கதை. அதுக்கடுத்து வந்து குற்றப்பரம்பரை, அதுவும் வேலராமமூர்த்தி அவர்களோடதுதான். இதை பத்தியுமே நான் வந்து புக் ரிவ்யூ பண்ணி போட்டிருக்கேன். அது வந்து நம்ம வீடியோல இருக்கு, பாருங்க. அடுத்து வந்து மோகினி தீவு, இதுவும் வந்து கல்கியோடதுதான். ஆஹ் ஒரு மாதிரி ஃபேரிடைல் ஸ்டோரி கேட்குற மாதிரி இருக்கும் கொஞ்சம். ஆஹ் எப்படின்னா சோழர் சோழ குடும்பத்துக்கும் பாண்டியர்களுக்கும் இடையில நடக்கிற ஒரு கல்யாண சம்பந்தம், அந்த மாதிரியான ஒரு கதை. லவ் லவ் ஆகி ஒரு போர் போர் பண்ண போய் அந்த இடத்துல லவ் ஆகி அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த தீவுல அவங்க இருக்கிற மாதிரியும், இந்த இந்த கதையை வந்து பர்மால இருந்து தமிழர்கள் வெளியேற்றப்பட்டாங்க இல்லையா, அப்ப அங்கிருந்து இந்தியாவுக்கு வந்தப்போ ஒரு எதர்ச்சியா ஒரு தீவுல போய் மாட்டிக்கிட்டாரு. அந்த தீவுல வந்து இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, இவங்க கதையை பத்தி எல்லாம் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேரிடைல் ஸ்டோரி மாதிரி போயிட்டு இருக்கும். ஆஹ் சின்ன புக்கு தான், ஆனா கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்து வந்து வெக்கை, பூமணியோடது. ஆஹ் வெக்கை வந்து அசுரன் படம் எல்லாருமே பார்த்திருப்பீங்க. ஆஹ் இவர வெற்றிமாறனோட அசுரன் படம் பார்த்திருப்பீங்க. இந்த புத்தகத்தோட இதுவா அடிப்படையா வச்சுதான் வந்து அவர் அசுரன் எடுத்தாரு. ஆஹ் அதுல எப்படின்னா ஆஹ் சிவசாமியோட சிவசாமி தான் வந்து மெயின் கேரக்டரா இருப்பாரு. அவரை சுத்தி தான் எல்லா விஷயமும் நடக்கிற மாதிரி காட்டுவாங்க. ஆனா இதுல வந்து சிதம்பரம் தான் மெயின் கேரக்டர். அதாவது அந்த ஹீரோவோட தம்பி கேரக்டர் வருவாங்க இல்லையா, கருணாசோட பையன் வருவார் இல்லையா, அவரோட ஆஹ் கதாபாத்திரம் தான் வந்து இதுல மெயின். அதை வச்சுதான் மத்த எல்லாமே சுத்தி நடக்கிற மாதிரி இதுல வந்து கதை போயிருக்கும். அந்த புக் அந்த கதை தான் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் லாக்அப், மு சந்திரகுமார் அவர்களோட லாக்அப். இந்த லாக்அப் கதையும் எல்லாருக்கும் தெரியுங்க. விசாரணை படம் எல்லாரும் பார்த்திருப்பீங்க. எவ்வளவு கொடுமையா இருந்திருக்கும் இல்லையா? ஒரு மொழி தெரியாத ஒரு ஊர்ல போய் மாட்டிக்கிட்டு ஆஹ் ஒரு அப்பாவியான பசங்களை புடிச்சு வச்சுக்கிட்டு அவங்க மேல பொய் கேஸை போட்டு அதை ஏத்துக்க சொல்லி அவங்கள அடிச்சு துன்புறுத்தி ரொம்ப கொடுமைப்படுத்தி ரொம்ப டார்ச்சர் பண்ணிடுவாங்க. அதை வந்து படமா பார்க்கவுமே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நான்லாம் அந்த படத்தை முழுசா பார்க்கவே இல்லை, பாதியிலேயே மாத்திருவேன், எனக்கு மனசு தாங்காது அதெல்லாம் பாக்குறதுக்கு. ஆனா புத்தகமா நான் படிச்சுட்டேன். ஆஹ் ஒரு ஒரு வரியும் ஒரு ஒரு கஷ்டமா அவங்க பட்டதை படிக்கும் போது ரொம்ப ஆஹ் தாங்க முடியல அந்த மாதிரி இருந்துச்சு. ஆஹ் புத்தகமா படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த புக்கை வாங்கி படிக்கலாம். அடுத்து வந்து மதில்கள், வைக்கம் முகமது பஷீர். இவர் வந்து ஒரு மலையாள எழுத்தாளர். இந்த புத்தகத்தை வந்து தமிழ்ல சுகுமாரன் அப்படிங்கிறவர் வந்து மொழிபெயர்த்திருக்கிறாரு. இது ஒரு மாதிரி இன்கம்ப்ளீட் லவ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் மதில்கள் அப்படின்னா செவரு, வால். ஆஹ் எந்த மதில்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சைடு ஆண்கள் ஜெயில், இந்த சைடு பெண்கள் ஜெயில். ஆஹ் இதுக்கு இந்த நடுவுல ஒரு வால் இருக்கும். இந்த வால்ல இருந்து அவங்க பாத்துக்க மாட்டாங்க. பாத்துக்காமலே ரெண்டு பேருக்கு ஒரு லவ், ரொம்ப ஷார்ட் லவ், கொஞ்ச நாள் தான் லவ் பண்ணிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க பாத்துக்கிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டோரி. ஆஹ் அடுத்து வந்து அரியநாச்சி, வேலராமமூர்த்தி அவர்களோடதுதான். இதுவுமே வந்து நான் சொன்ன மாதிரி ஆஹ் இந்த ஜாதி பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இது ஒரு ஊர் பிரச்சனை. இந்த ஊர் பெருசா அந்த ஊர் பெருசா அப்படிங்கிற மாதிரி. ஆஹ் அரியநாச்சி தான் இதுல வந்து மெயின் ரோல். ஆஹ் ரொம்ப ஆஹ் ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப இன்னசென்டான பொண்ணு. அரியநாச்சியோட ஹஸ்பண்டுமே ரொம்ப நல்லவர். அரியநாச்சியோட அப்பா வந்து கோவத்துல ஒரு கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிடுறாரு. ஆஹ் அவரு கடைசி வரைக்கும் ஜெயில தான் இருக்காருங்க. அவர் ரிலீஸ் ஆகி வரும்போது கதையே முடிஞ்சிருது. ஆஹ் இது இந்த ரெண்டு ஊருக்கும் இருக்கிற பகை. ஆஹ் இந்த ஊர்ல இருந்து அரியநாச்சி வேற ஊருக்கு கல்யாணம் பண்ணி போயிருக்காங்க. ஆஹ் அரியநாச்சியோட சிஸ்டரை வந்து இவங்க ஹஸ்பண்டோட பிரதருக்கு கட்டி கொடுக்கணும்னு இவங்களுக்கு ஆசை. ஆனா அவங்களுக்கு இன்னொரு பிரதர் இருக்காரு, அவங்க ஒய்ஃபோட பிரதருக்கு கட்டி கொடுக்கணும்னு அவங்களுக்கு ஆசை. சோ இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நடக்கிற பிரச்சனையை வச்சுதான் இந்த புத்தகம். கடைசியா கல்யாணம் பண்ணாங்களா இல்லையா, இதுல என்ன நடந்துச்சு, இதுல சண்டை நடந்துச்சா அப்படிங்கிறது தான் கதை. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். பட் கிளைமேக்ஸ்ல கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு, நான் அழுதுட்டேன். கொஞ்சம் கஷ்டமான புக்கு தான். அடுத்து வந்து ஆடு ஜீவிதம். இந்த கதை எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ரீசெண்டா படம் வந்துச்சுல, குட் லைஃப், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. படமா பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இது நான் புத்தகமா படிச்சேன். இந்த புத்தகத்துல இருக்கிற ஒரு சில விஷயம் எல்லாம் படத்துல சொல்லவும் இல்லை, அவ்வளவு டீட்டெயிலா சொல்லியிருக்க மாட்டாங்க படத்துல. ஆஹ் புக்கா படிக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு ஒரு ஒரு வார்த்தையும். ஆஹ் ஏன்னா படம் வந்து சீன் அப்படியே போயிடும், கொஞ்சம் ஸ்பீடா போகும். ஆனா புக்கு புக் வந்து நம்ம ஒரு ஒரு வார்த்தையும் வந்து கவனிச்சு கவனிச்சு படிப்போம் இல்லையா, அப்போ வந்து ஒரு மாதிரி மனசை உருக்குற மாதிரி ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ஆஹ் ஆடு ஜீவிதம் எல்லாரும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. படிக்க முடியும், மனசுல தெம்பு இருக்கு அப்படின்றவங்க வந்து படிக்கலாம். அடுத்து வந்து மறக்கவே நினைக்கிறேன், மாரி செல்வராஜோடது. இந்த புத்தகத்தை பத்தியும் நம்ம சேனல்ல வந்து நான் ரிவ்யூ பண்ணிட்டேன். அதை பார்க்காதவங்க அங்க போய் பார்த்துருங்க. Last but not least, Velpari. Velpari புத்தகம் தான் இப்ப நான் கடைசியா படிச்சு முடிச்ச புத்தகம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்த புத்தகத்தை தான் நான் கடைசியா முடிச்சிருக்கேன். உம் ரெண்டு மூணு வருஷமா புக் ஃபேர்ல இந்த புக்கை வாங்கணும் வாங்கணும், கொஞ்சம் பட்ஜெட் அதிகம், கொஞ்சம் ஹை வேல்யூ புக் இது. பட் இதை படிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு. ஏன்னா பொன்னியின் செல்வன் படிச்சேன் இல்லையா, பொன்னியின் செல்வன் மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி இந்த புக்கை படிச்சிருவோமே அப்படின்னு சொல்லி இதை வந்து என்னோட பர்த்டேக்கு வந்து கிஃப்டாவே கொடுத்துட்டாங்க. அதனால எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இந்த புக்கை வந்து படிச்சுட்டேன். ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஆஹ் என்னங்க பெரிய ஃபேரி டெய்ல் புக்லாம் இதுல இருக்கு பாருங்க. ஃபேரி டெய்ல் அது வந்து சொல்ல வார்த்தைகளே கிடையாது. நேச்சரை ரொம்ப லவ் பண்றவங்க, உம் வரலாற்று புத்தகங்களை ரொம்ப விரும்பி படிக்கிறவங்க அப்படி யாராவது இருந்தீங்கன்னா இது ரெண்டும் சேர்ந்த காம்பினேஷன் தான் வேல்பாரி. ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆஹ் கண்டிப்பா படிக்கலாம் எல்லாரும். ஆனா படிக்க ரொம்ப பொறுமை வேணும். ஃபர்ஸ்ட் பார்ட் ஒரு அறுநூறு பேஜ் இருக்கு, செகண்ட் பார்ட் ஒரு எட்நூறு பேஜ் இருக்கு. இதெல்லாம் படிச்சு முடிக்கிறதுக்கு பொறுமை வேணும், நேரம் வேணும், என்ன மாதிரி வெட்டியா இருக்கணும். அப்பதான் அதெல்லாம் படிக்க முடியும். ஆஹ் இதெல்லாம் தான் நான் இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வந்து நான் படிச்சு முடிச்ச புத்தகங்கள். ஆஹ் ஏறத்தாழ ஒரு இருபத்தஞ்சு புத்தகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் நான் உருப்படியா பண்ண ஒரே விஷயம் இந்த இருபத்தஞ்சு புத்தகங்களை படிச்சதுதான். கண்டிப்பா ஆஹ் எல்லாருமே வந்து கொஞ்சம் புக் ரீடிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய விஷயங்களை நமக்கு கத்துக் கொடுக்குது. அதனால புக் ரீடிங்கை கண்டிப்பா எல்லாரும் இன்க்ரீஸ் பண்ணணும். மீண்டும் அடுத்த வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.